ரசகதலி வாழை சாகுபடி பாலக்காவிளை கே ராஜதிலகம் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எத்தனை வருஷமா அந்த வாழை சாகுபடியில் ஈடுபாடு?
நம்ம அப்பா காலத்துலேருந்தே இந்த வாழை சாகுபடி இருக்குது.
ம்,
நம்ம சின்ன வயசுலேயே அப்பா கூட சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போவும் அப்பா நான் மட்டும் தான் சேர்ந்து பண்ணுறது.
சரி சரி. வாழையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஏத்தன் இருக்குது, செவ்வாழை இருக்குது, அப்புறமா பாளையங்கோட்டான் இருக்குது, இப்படி ஏகப்பட்ட ரகங்கள் இருந்தாலும் நீங்கள் என்னென்ன வாழைகள்லாம் இதுக்கு முன்னாடி சாகுபடி பண்ணி பார்த்துருக்கீங்க?
ஏத்தன், செந்துழுவன், ரசதாளி, நம்ம மெயினாக ரசதாளி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ
ரசகதலி சாகுபடி பண்ணணும் அப்படின்னா முதல்ல நிலத்தை வந்து எப்படி தயார்படுத்தணும்?
முன்னாடி எல்லாம் சின்ன குழி வெட்டிட்டு காஞ்ச சருகெல்லாம் போட்டு தீபன் கொடுத்து சாம்பலாக்கிட்டு அதில் நடவு பண்ணுவோம். இப்போ அந்த மாதிரி கிடையாது.
ம்.
குண்டு வெட்டி உடனே நட்டுறதான் கண்ணை.
இப்போ சாகுபடி பண்ணுறதுக்கு முன்னாடி கன்று தேர்வு, கன்றுகளை வந்து நல்ல தரமான கன்றுகளை தேர்ந்தெடுத்தால் தான் நமக்கு வந்து தரமான வாழை அதில் வந்து மகசூல் கிடைக்கும். அந்த மாதிரி பார்க்கும்போது நீங்கள் வாழை கன்றுகள் கண்ணெல்லாம் எங்கே போய் வாங்குறீங்க?
வாழைக்கன்று ஊர் பக்கத்தில் கருங்கல் பகுதியில் வியாபாரி கொண்டுட்டு விற்பாங்க.
ம்.
இல்லை கன்று நம்ம தேர்வு பண்ணியதாக இருந்தால் ரெண்டாவது மூணாவது கண்ணை இலக்கி நடவு செய்யலாம்.
பார்த்தீங்கன்னா அண்டியை பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டி எப்படி திராணிப்பாக இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு வாழையினுடைய மகசூல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவு உண்மை?
அது சின்ன கண்ணாக இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் அதில் தான் ஈல்டு அதிகமாக இருக்குது. பெரிய கன்று வச்சா நமக்கு சீக்கிரம் கொலை தள்ளலாம். ஆனால் அதில் ஈல்டு அவ்வளோவா கிடைக்கிறது இல்லை.
இப்போ நீங்கள் கன்று வாங்கிட்டீங்க, வாங்கின அன்னைக்கே நட்டுறீங்களா இல்லை கொஞ்ச நாள் ரெண்டு நாள் குழியை தோண்டி ஆற போட்டு அப்படி நடவு செய்கிறீங்களா?
நம்ம சந்தையிலேருந்து கன்று வாங்கிட்டு வந்தோம்னா வாங்கின அன்னைக்கே நட்டுடலாம்.
ஆ,
மற்ற மாதிரி நம்ம இலக்கி நடுறதுன்னா இலக்கி ஒரு நாள் ரெண்டு நாள் போட்டுட்டு நடியாது நடுறது.
எதனால் அப்படி பண்ணுறீங்க?
அந்த கண்ணு கொஞ்சம் காஞ்சி கிடைக்கும், சின்ன சின்ன புழுக்கள் இருந்தால் மாறி கிடைக்கிறதுக்காண்டி.
ஓ சரி சரி. அந்த மண்ணில் இருக்கக்கூடிய பாக்டீரியா பூஞ்சைகள் எல்லாம் கொஞ்ச நாள் வெளியே இந்த சூரிய வெளிச்சம் பட்டு அது சரியாகும் அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
சரி. இப்போ கண்ணெல்லாம் இப்போ என்ன விலை கொடுத்து வாங்குறீங்க ஒவ்வொரு கண்ணும்?
கண்ணு வெளியில் வாங்கினோன்னா பதினஞ்சு ரூபா வரை கொடுக்க வேண்டியிருக்கு.
ஒரே சாகுபடி தானே இல்லை வேற தென்னை கூட ஊடு பயிராக சாகுபடி பண்ணுறீங்களா?
தென்னை கூட ஊடு பயிராக தான் போட்டிருக்கு.
தனி பயிராக சாகுபடி பண்ணி பார்த்துருக்கீங்களா?
இல்லை தனியாக பண்ணல, ஊடு பயிர் மாதிரி.
இப்போ சாகுபடி பண்ணும்போது நடுறதுக்கு முன்னாடி அந்த குழிக்குள்ளாடி வேறு ஏதாவது போடுவீங்களா? சாம்பல், உப்பு இந்த மாதிரி
முன்னாடி அதெல்லாம் போட்டுட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம்தான். காஞ்ச சருகெல்லாம் போட்டு தீ போட்டு இது பண்ணிட்டு நடுறது. இப்போ சும்மா வெறுமனி வெட்டி நடுறது.
மட்டும் இல்லாமல் இப்போ நட்ட பிறகு எப்படி பராமரிக்கிறீங்க?
நட்ட பிறகு நட்டு இலைய எடுக்க ஆரம்பிக்கிறோம், கிளைக்கணும். அடுத்து மாதத்துக்கு ஒரு முறை கைவரம் போடுவோம். அதுக்கப்புறம் ஒரு மூணாவது மாதத்தில் சாணி போட்டுட்டு எள்ளு பொடி வேப்பம் புண்ணாக்கு அப்படி போடுவோம்.
சாணி போடுறேன்னு சொல்கிறீங்க. சாணி வந்து வீட்டில் மாடு இருக்கா?
ஆ, மாடு இருக்குது, ரெண்டு ப பசு வச்சுருக்கோம்.
எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
இப்போ நமக்கு சொந்தமாக மாடு இருக்கனால இதை எடுத்து பண்ணிகிட்ருக்கோம்.
உரங்களெல்லாம் வெளியே விற்பனை ஒன்றும் கிடையாது, நமக்கு
இல்லை விற்பனை கிடையாது, நமக்குள்ளதான் நம்ம சொந்த அவசியத்துக்கு யூஸ் பண்ணியோம்.
நமக்கு வளர்ந்துட்டுருக்கு. வளரும்போது கால்நடை, கோழி இதெல்லாம் மூலம் ஏதாவது பாதிப்பு வருமா?
ஆமாம், கொஞ்சம் சேதாரம் இருக்க தான் செய்யும்.
ம். அதை எப்படி தடுக்கிறீங்க?
சின்ன வலை போட்டிருப்போம், அதில் கோழிகள் கொஞ்சம் கட்டுப்படும். இது மகசூல் கிடைக்கணும்னா பதினோரு மாதம் ஆகும்.
வளரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ பக்க கன்றுகளாக வந்து நிறைய கன்றுகள் வரும். எத்தனை பக்க கன்றுகள் வரைக்கும் விடலாம்? எத்தனை பக்க கன்றுகளுக்கு மேலே விட்டால் பாது அந்த தாய் வாழைக்கே நல்ல மகசூல் கிடைக்கிறதுலையும் இல்லை வாழை கொலை இல்லை திராணிப்புலையும் வந்து மாற்றம் கம்மியாகும் வாய்ப்பு இருக்கா?
முதல் ஸ்டெப்பில் நாங்கள் கண்ணு முளைக்கும் எல்லாம் கட் பண்ணி தான் விடுவோம். அதுக்கப்புறம் ஒரு கன்று விடுவோம் வீரியமாக வரதில்.
ம்.
அதை அப்படி விட்டு வேலை செய்கிறதா இருந்தால் ஒரு வாட்டி விடுவோம், இல்லைன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட் இலக்கிறியா தான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வளரும் போது நம்ம வாழையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னென்ன பாதிப்புகளை சந்திக்கிறீங்க?
கரிச்சை துரப்பான் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு இலையெல்லாம் பழுப்படிச்சு கரிஞ்சிரும், அந்த மாதிரி சூழ்நிலைகள் வருது.
மற்றபடி இப்போது இயற்கை சூழ்நிலை, இப்போது நீங்கள் வந்து என் நம்ம பகுதியில் வந்து என்ன பாசனம் பண்ணுறீங்க? போர் போர் போட்டிருக்கோம்.
ஆ, போர் போட்டு.
சரி, சொட்டு நீர் பாசனம் அந்த மாதிரி செய்கிறீங்களா இல்லை?
இல்லை, சொட்டு நீர் பாசனம் செய்யலை.
சரி, இப்போ எவ்வளோ இடத்துல சாகுபடி பண்ணியிருக்கீங்க?
நமக்கு இப்போ ஒரு ஏக்கரில் பண்ணிகிட்ருக்கோம் வாழை, தென்னை.
வாழை தென்னை இருக்கா?
ஆமாம்.
இந்த மாதிரி சாகுபடி பண்ணும்போது இப்போது நீங்கள் வந்து அந்த காலில் எவ்வளோ எவ்வளோ இடைவெளிக்கு ஒரு தடவை போடுவீங்க? இல்லை.
இல்லை, இது சால் கிடையாது. நம்ம வட்டப்பாத்தி அமைச்சு ஓசு போட்டு தண்ணி அடிக்கிறது.
ஓ சரி, நீர் தேங்கி வைக்கிறது மாதிரியான சூ இது கிடையாது.
இல்லை, நீர் அந்த மாதிரி கிடையாது.
ஆ.
நம்ம ரெண்டு நாள் மூணு நாளத்துக்கு ஒரு வாட்டி வெயில் இருக்கிறத பொறுத்து தண்ணி அடிக்கிறது. மழை டைம் ரொம்ப தேவைப்படாது ரசதாளிக்கு.
ம்.
வெயில் காலம் ஒரு ரெண்டு நாள் விட்டு கேப்பில் அடிக்க விடுறோம்,
சரி, அது போதுமானதாக இருக்கும் அப்படி தானே?
போதுமானதாக இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு வளர்ந்து வளர்ந்து வரும்போது இப்போது நோய்கள் நோய் நோய் பாதிப்பு இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இல்லை. சப்போஸ் ஒருவேளை நோய் வந்துடுச்சு, அந்த வாழை வந்து அடுத்தது வந்து வளர முடியாத ஒரு நிலை வரும்போது அந்த வாழைக்கு மாற்றா அதை பிடுங்கிட்டு வேற வாழை நட்டுருவீங்களா? இல்லை வேறு அதுக்கு மாற்றா என்ன செய்வீங்க?
கன்றிலே போகிறதுக்கு நாங்கள் வேற எடுத்து வைப்போம், வேற கன்று வைப்போம். ஒரு வாழை ஒரு ஸ்டேஜ் தாண்டிட்டுன்னா அது வைக்க மாட்டோம், அது அப்படியே தான் கிடக்கும். இடையில ஒன்று ரெண்டு போகிறது கட் பண்ணிடுவோம்.
அதை வந்து பர அதாவது கொலைகள் வந்து நமக்கு கொலை தள்ள ஆரம்பித்த பிறகு பக்க கன்றுகள் எத்தனை பக்க கன்றுகள் விடுவீங்க?
பக்க கன்றுகள் ஒன்று தான் விடுவோம் நம்ம. பாக்கி எல்லாத்தையும் வெட்டிய மூட்டிலேருந்து கொஞ்சம் கேப் விட்டு அந்த விளிம்புக்குள்ளே கட் பண்ணி போட்டுருவோம்.
சரி சரி, அது எத்தனை சீப்பு வரைக்கும் நமக்கு அடக்கும்?
பன்னிரெண்டு பதிமூணு ஒரு உரத்தை பொறுத்து நமக்கு சராசரி பன்னிரெண்டு பதிமூணு அந்த ரேஞ்சு கிடைக்குது.
சரி, காய்கள் எல்லாம் திராணிப்பா வருமா?
ஆ, திராணிப்பா வருது.
சரி சரி, இப்போது காய்களை வந்து இப்போது வந்தாச்சு, வந்ததுக்கப்புறமா நமக்கு எவ்வளோ நாளில் வந்து அது வெட்டுறதுக்கு, அதாவது அறுவடைக்கு தயாராகும்?
மூணு மாதம் வரைக்கும் ஆகும்.
சரி, அதுக்கு பிறகு இந்த வளர்ந்து வரும்போது இப்போ காய்கள் வந்து திராணிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வேறு ஏதாவது உரங்கள் போடுறது உண்டா?
இல்லை, கொலை வர்றதுக்கு முன்னாடி சாணி வச்சுட்டு வேப்பம் புண்ணாக்கு எள்ளுப்பொடி போட்டு கொஞ்சம் கடலை புண்ணாக்கும் லைட்டாக போடுவோம். அதுவே போதுமானதாக இருக்கும்.
இப்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நமக்கு அறுவடைக்கு தயாராகிடுச்சு, அந்த நேரத்தில் மழை பொழிவு, காற்றினுடைய தாக்கம் இந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு முட்டு கொடுக்குறது அந்த மாதிரி ஏதாவது செய்கிறது உண்டா?
காற்றினுடைய தாக்கத்துக்கு நம்ம சின்ன கம்பு வச்சுருப்போம். கம்பு வச்சு கட்டிட்டு கயிறு போட்டு கட்டி விட்டுறதான்.
சரி, கொலையெல்லாம் விளைஞ்ச பிறகு நமக்கு இந்த பறவைகள்னால இந்த வௌவால், அப்புறமா காக்கா, குருவி இதனால கூட பாதிப்பு வரும். அதுக்கு என்ன பண்ணுறீங்க?
நம்ம ஏரியாவில் அந்த மாதிரி குறவு. கா பழுத்துடுச்சுன்னா நரிச்சி கொஞ்சம் ஒன்று ரெண்டு காயை சேதப்படுத்திடும்.
அதுக்கு ஏதாவது கூடாரம் ஏதாவது போடுவீங்களா? இந்த ஓலைக்கூடு.
இல்லை, நம்ம அந்த இலை காஞ்சதை எடுத்து தான் மூடி விடுவோம். நமக்கு நாள் தெரியும், தெரிய சில காயை பார்த்து வளைஞ்ச உடனே வெட்டிடுறதான்.
சரி, கொலையெல்லாம் என்ன விலைக்கு விற்பனை பண்ணுறீங்க? எப்படி விற்பனை பண்ணுறீங்க? நம்ம தோட்டத்திலே வந்து வாங்க வந்துடுறாங்களா மொத்தமாக, இல்லை கடைகளுக்கோ இல்லைன்னா சந்தைகளுக்கோ எடுத்துகிட்டு போக வேண்டியிருக்கா?
நம்ம வீ வீட்டிலே இப்போ வண்டிகள்லாம் வர்றாங்க வியாபாரிகள் வாங்குறதுக்கு.
ஆ,
இல்லை நம்ம கொண்டு போனோம்னாலும் பக்கத்தில் சின்ன கடைகள் இருக்குது, சந்தை வசதி இப்போ இருக்குது.
இருக்கு இல்லையா?
எடை எடை போட்டு எடுத்துடுறாங்க.
கொலை என்ன விலைக்கு விற்பனை ஆகுது?
இப்போ ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த ரேஞ்சு விற்பனை ஆகுது.
கட்டுப்படி ஆகுதா?
ஆ, இந்த ரேஞ்ச் இருந்தால் நம்ம கட்டுப்படி ஆகும்.
சரி, எப்படி நம்ம இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் இல்லைன்னா கோயில் திருவிழாக்கள் இந்த மாதிரிப்பட்ட இடங்களுக்கும் கொடுக்குறது உண்டா? இல்லை உள்ளூர்களில் விற்பனையே கிடையாது, மொத்தமாக சந்தையில் தான் கொடுப்பேன் அப்படியா?
கோயில் திருவிழாவுக்கு வந்து வாங்குவாங்க கொலை வாழை கட்டுறதுக்காண்டி.
அது ஒன்று ரெண்டு வாழைகள் வாங்குவாங்க.
ஆமாம், ஒன்று ரெண்டு வாழைகள் வாங்கிட்டு போவாங்க.
சரி, இப்போது நீங்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வருமானம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்போ ஒரு இடத்துல பன்னெண்டு மாதம் வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கு தொடர்ச்சியாக இப்போ தொடர் வருமானம் கிடைக்கிறதுக்காக வேண்டி மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வருமானம் கிடைக்கிறது மாதிரி வேறு வேறு இடங்கள்ல அப்படி சாகுபடி பண்ணியிருக்கீங்களா?
தட்டு தட்டாக நம்ம போட்டிருப்போம்.
ஆ,
கண்டம் வந்து ஓய்ந்து ஒரு ஸ்டெப்பாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் சேர்ந்து கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக கொலை வெட்டுற மாதிரி இருக்கும்.
சரி சரி. வாழை சாகுபடி மூலம் நீங்கள் என்ன மாதிரியான ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கீங்க?
வாழை சாகுபடியில் நமக்கு முன்னேற்றம் தான். நம்ம சும்மா கிடக்கிறதுக்கு வேறு வேலைக்கு போயிட்டு வந்து ஈவினிங் கொஞ்சம் தண்ணி எல்லாம் பாசனம் செய்யும்போ வருமானம் தான் இதில் கிடைச்சிட்டு இருக்கு.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போது வாழையை வந்து அறுவடை செஞ்ச பிறகு வாழை வந்து வாழ வைக்கக்கூடியது வாழை அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக அந்த வாழையில் இருக்கக்கூடிய தண்டாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய தாராக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து வீணாக போகாமல் அதை வந்து மறுசுழற்சி பண்ணிப்போம். தண்டை வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. அதுக்கு பிறகு அதில் கிடைக்கக்கூடிய தாரை வந்து அழகு சாதன பொருட்கள் செய்கிறதுக்காக எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வாழையை வெட்டுனதோட முடிஞ்சால் அதுக்கு பிறகு இருக்கிறதையும் வேற மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணுறதுக்காக யாருக்காவது கொடுக்குறதோ இல்லை அதை பயன்பாட்டில் வச்சுருக்கீங்களா?
நம்ம வாழைத்தண்டை வச்சு இப்போ பஜ்ஜி போட்டு சாப்பிடலாம். சந்தைக்கு ஆட்கள் வீட்டில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு இருக்காங்க. கொலை தள்ளிய உடனே அந்த கூம்பு அடிச்சதை அதை வச்சும் பொரியல் பண்ணி சாப்பிட்றாங்க.
சரி, அதாவது வாழையை வந்து எந்த பொருளுமே வீணாகாதபடி அதை வந்து பயன்பாட்டில் வச்சுருக்கீங்க. இப்போ வாழை சாகுபடி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிறைய விவசாயிகள் நம்ம நிகழ்ச்சியை கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு உங்கள் வாழை சாகுபடியின் மூலமாக ஏதாவது குறிப்பிடும்படியாக சொல்லலாம்னு நினைக்கிறீங்களா?
நம்ம வெறுமனி கிடைக்க நிலத்தை சும்மா போட்டு வைக்காம வாழை தென்னை எல்லாம் பயிரிடலாம். பின்ன சேம்பு சேனை இடத்த கழிக்காம அதெல்லாம் பயிரிட்டால் நமக்கு வீட்டுக்கு உபயோகமாக இருக்கும்.
சரி, அதாவது இப்போ வாழை சாகுபடி பண்ணுறது குறிப்பாக வந்து நீங்கள் இன்னைக்கு பேசும்போது சொன்னீங்க ரசகத்திரி சாகுபடியை வந்து எப்படி பண்ணுறேன், எப்படி கன்று தேர்வு பண்ணுறீங்க, அது மட்டும் இல்லாமல் எப்படியெல்லாம் அதை நடவு பண்ணி பராமரிக்கிறீங்க, அதை வந்து எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை வந்து அதை வளர்ச்சி மேம்படணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி உரங்கள் அடிக்கிறது, உரங்கள் அது மட்டும் இல்லாமல் வெளியிருந்து அடிக்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய கால்நடைகள் கூட அதுக்காக வளர்த்து அதிலிருந்து கூடிய கழிவுகளை வெளியில் விற்பனை பண்ணாமல் தன்னை உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஏக்கர் நிலத்திலேயே நீங்கள் வந்து அதை உரத்துக்காக பயன்படுத்தி ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழிலாக செஞ்சுட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் விற்பனை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, சந்தை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, சமீபத்தில் கிடைக்கக்கூடிய விலை போதுமான கட்டுப்படி ஆகக்கூடிய நிலையில் இருக்குது. இன்னும் போக போக வளர்ச்சியை நோக்கி தான் போயிட்டு இருக்குமே தவிர வீழ்ச்சி ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய அனுபவங்கள் எல்லாம் நம்முடைய குமரி பண்பலை நேயர்களுக்காக அருமையாக அழகாக பொறுமையாக இவ்வளவு நேரமும் உங்கள் கருத்துக்கள் எல்லாம் பகிர்ந்துக்கிட்டமைக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி ஐயா. குமரி எஃப்எம்முக்கு ரொம்ப நன்றி.
இதுவரை ரசகதலி வாழை சாகுபடி பாலக்காவிளை கே ராஜதிலகம் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
உடன் உரையாடியவர் எஸ் சிவகுமார்.